அஇஅதிமுகவின் 54ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு கழக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வழங்கிய தையல் இயந்திரங்கள், மருந்து தெளிப்பான்கள் pudukottai மாவட்டம் கருக்காக்குறிச்சி ஊராட்சியைச் சேர்ந்த பெண்கள் மற்றும் விவசாயிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. நலத்திட்ட உதவியை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். pudukottai மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா வானக்கன்காடு பகுதியில் அஇஅதிமுகவின் 54ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி 300க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு வேஷ்டி, சேலைகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். அப்போது தங்களது வாழ்வாதாரத்திற்காக தையல் இயந்திரங்கள், மருந்து தெளிப்பான்கள் வழங்கி உதவ வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்று தாயுள்ளத்துடன் ஏற்று புரட்சித்தாய் சின்னம்மா வழங்கிய தையல் இயந்திரங்கள், மருந்து தெளிப்பான்கள் ஆகியவை கரம்பக்குடி தாலுகா கருக்காக்குறிச்சி ஊராட்சிக்கு உட்பட்ட தெற்கு தெரு, கீழத்தெரு உள்ளிட்ட கிராமங்களில் உள்ள 20க்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் விவசாயிகளிடம் ஒப்படைக்கப்பட்டன. கருக்காக்குறிச்சி ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் நலத்திட்ட உதவியை பெற்றுக்கொண்ட பயனாளிகள் புரட்சித்தாய் சின்னம்மாவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்தனர்.
ஒரு தையல் மிஷின் உதவி கோரிக்கை மனுவாக வைத்திருந்தார்கள். அந்த கோரிக்கையினை பரிசீலனை செய்து புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள் எனது மனைவியான கலைமணி அவர்களுக்கு இந்த தையல் இயந்திரத்தை வழங்கியுள்ளமைக்கு புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களுக்கு எங்கள் கற்காக்குறிச்சி கீழத்தெரு கிராமத்தின் சார்பாகவும் எனது குடும்பத்தாரின் சார்பாகவும் கோடான கோட நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் ஒய்ஃபுக்கு தையல் மிஷின் கேட்டிருந்தோம். 54வது ஆண்டு விழாவுக்கு அம்மா சின்னம்மா வந்தாங்க வானாங்காடுக்கு. அதுக்கு போய் அந்த கோரிக்கை வச்சுருந்தோம், எங்களுக்கு தையல் மிஷின் வேணும்னு. அதனால் எங்களுக்கு வீடு தேடி வந்து கொடுத்தாங்க. எங்களுக்கு தையல் மிஷின் கொடுத்த சின்னம்மாவுக்கு நன்றி.
54வது ஆண்டு விழாக்காக வந்திருந்தாங்க அம்மா சின்னம்மா. எல்லோரும் குடும்பத்தோடு போயிருந்தோம். நாங்கள் விவசாய குடும்பத்தில் இருக்கிறவங்க தான். அதனால் ஸ்ப்ரேயர் கேட்டிருந்தோம். எங்கள் வீடு தேடி வீட்டிலே கொண்டாந்து கொடுத்தாங்க. அவங்களுக்கு நன்றி. எங்கள் ஓட்டு சின்னம்மாவுக்கு தான் கண்டிப்பாக.
எங்களுக்கு ஒரு தையல் மிஷின் வேணும்னு ஒரு கோரிக்கை கொடுத்தோம். அது எங்கள் வீடு தேடி கொண்டாந்து சின்னம்மா வீட்டில் கொடுத்துருக்காங்க. சின்னம்மாளுக்கு நன்றி.
தையல் மிஷின் கேட்டு நாங்கள் கோரிக்கை வச்சுருந்தோம். அதுக்கேற்றாப்புலே அம்மா வந்து எங்களுக்கு தையல் மிஷின் வீடு தேடி வந்து கொடுத்துருக்காங்க. இது கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த தையல் மிஷின் வந்து கைத்தொழில், எங்களுக்கு ஒரு பெண்களுக்கு வந்து ஒரு கைத்தொழில். நாங்கள் வந்து இது யூஸ் பண்ணுறது எங்களுக்கு ஒரு சின்ன இது மாதிரி உதவி மாதிரி.
சின்னம்மா அவர்கள் வந்து வானக்கன்காட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்கள்ட்ட வந்து நிறைய கோரிக்கைகளை முன்வைத்தோம். நாங்கள் வந்து விவசாய குடும்பத்தை சார்ந்தவங்க. அதனால் மருந்து தெளிப்பான் வேணும் அப்படின்னு சின்னம்மாட்ட கேட்டிருந்தோம். கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வந்திருந்தார்கள். அவங்கக்கிட்ட கேட்டிருந்தோம், நாங்கள் இது மாதிரி ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கோம், எங்களுக்கு வந்து தையல் மிஷின் வேணும்னு கேட்டிருந்தோம். எங்கள் சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க. தையல் மிஷின் கொடுத்த சின்னம்மா அவர்களுக்கு நன்றி.
எங்கள் சூழ்நிலையை சொல்லியிருந்தா அவங்க தையல் மிஷின் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு நன்றி.
மானாங்காட்டு பஞ்சாயத்தில் சின்னம்மா வந்திருந்தாங்க. நாங்கள் தையல் மிஷின் கேட்டிருந்தோம். அதனால் கொடுத்தாங்க. எங்கள் வீடு தேடி வந்து. நன்றி, சின்னம்மாளுக்கு நன்றி.
54வது ஆண்டு விழாவுக்கு வந்திருந்தாங்க. நான் அப்போ போயிருந்தேன். என் குடும்ப சூழ்நிலையை கருதி எனக்கு வந்து தையல் மிஷின் கொடுத்த சின்னம்மாவுக்கு ரொம்ப நன்றி.